யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டுல இருபத்தி ஆறுல வாசித்தோம்னு சொன்னா வந்துட்டு மோசே அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டுல இருபத்தி ஆறு வாசிங்க.
பாளையத்தின் வாசலில் நின்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார், அவர்கள் என்னிடத்தில் சேர கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்திலே கூடி வந்தார்கள்.
நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, எகிப்தை விட்டு புறப்படும் போது பல லட்சக்கணக்கான பேர் இருந்தார்கள். இப்ப வந்து இங்க வந்து கன்று குட்டிய வணங்கணும், ஆரோனோடு சேர்ந்து அந்த சிலையை வணங்கணும். அங்க சிலைக்கு முன்னாடி வந்துட்டு அலங்கோலமான நடனம், நிர்வாணமான ஆட்டம், ஆண்டவரே அருவருக்கிற அளவு கூடிய காரியத்தை அவங்க செய்தாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஆண்டவரே மோசே மூலமாக இதை சொல்ல சொல்லுகிறாரு. அப்போ ஆண்டவர் பக்கம் நிற்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லேவி அந்த கோத்திரத்தாரை சார்ந்தவங்க எல்லாம் வந்துட்டு என்ன பண்ணாங்க, மோசேயோடு சேர்ந்து கொண்டாங்க. பாக்கி எல்லாருமே அங்க என்ன பண்ணாங்க, சங்காரமாக்கப்பட்டார்கள். அங்க பலவிதமான பிரச்சனைகளும் பிரிவினைகளும் உண்டானது. இப்ப அங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு கூட வச்சுக்கிடலாமே. இப்ப புதிய ஏற்பாட்டுல வரும்போது முதல் நூற்றாண்டுல வந்துட்டு அதாவது பேதுரு தலைமையில சபை உருவாகுது, சரிங்களா? சபை உருவாக்கப்படும் போது ஒரு சமநல பிரமாணத்தை அங்க ஏற்படுத்துறாங்க. அந்த சமநல பிரமாணம் ஒரு ஒரு ஷார்ட் பீரியட் தான், ஒரு கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. அந்த சமநல பிரமாணம் எப்போ உடைக்கப்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க சவுல் என்கிற மனுஷன் எழும்பி கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக, கிறிஸ்தவ அந்த மார்க்கத்துக்கு விரோதமாக எழும்பினப்ப அங்க சீசர் கூட்டர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, சிதறி போய் விடுகிறார்கள். அங்க சிதறி போனதுக்கு அப்புறம் வந்துட்டு பலவிதமான பிரச்சனைகளை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. அதுல வந்துட்டு அங்கும் இங்குமாக ஒருவன் ஒருவன் ஒருவனாக ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து கொண்டு அங்கங்க போய் விட்டு விட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, அங்க அவங்க ஊழியங்களை ஸ்தாபித்தார்கள். அங்க வந்துட்டு ஒரு உடைச்சி சிதறி போனதான ஒரு அனுபவம், சரியா? இப்ப இன்றைக்கு நாம வந்து நாம வந்து ஒற்றுமை அப்படிங்கிறத எங்க பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னா அதை சபையில தான் பார்க்கணும். ஒற்றுமையை. சபை என்றால் என்ன? சபை என்பது நாம தான் சபை. சபை என்பது இரண்டு பேர், மூணு, இரண்டு பேர் மூன்று பேர் கூடி வருகிற கூட்டம் தான் சபை. அப்ப நீங்க தான் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லுகிறார். அந்த ஆலயமாகிய சபை ஒன்று சேர வேண்டும். அது நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல இரண்டாவது அதிகாரத்துல பார்த்தோம்னு சொன்னா, ரட்சிக்கப்படுகிறவர்களை ஆண்டவர் அனுதின சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இப்ப இந்த ரட்சிக்கப்பட்ட இந்த கூட்டத்தாரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து நிற்பார்கள். ரட்சிக்கப்படாதவங்களும் இருக்கிறாங்க, ரட்சிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்ப ரட்சிப்பு அப்படிங்கிறது யார் மூலமா வருகிறது? இயேசு கிறிஸ்து மூலமாக வருகிறது. இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயம் வந்துட்டு பல்வேறு கோணங்களில் வந்துட்டு பல அமைப்புகளை, நிர்வாகங்களை உருவாக்கி அதற்கு ஒரு ஆயர், அதற்கு ஒரு பிஷப்பு, அதற்கு ஒரு அஹ், கண்காணி, சரிங்களா? அதுக்கு வந்துட்டு பாஸ்டர், அசிஸ்டன்ட் பாஸ்டர், உதவி ஊழியர்கள் என பல்வேறு சூழ்நிலைகளை வந்துட்டு பல திட்டங்களை என்ன பண்ணுறாங்க. இவங்க ஏற்படுத்துகிறது எல்லாமே வந்துட்டு மனுஷ ஞானத்திற்கு உடன்பட்டு பல்வேறு தலைவர்களை ஏற்படுத்துகிறார்கள். இந்த தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னா வேத வசனத்திற்கு முரண்பாடான காரியங்களை செய்றாங்க. இப்ப சரி, ஆர்சி ரோமன் கேத்தலிக் சர்ச் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னா அங்க சிலை வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி அங்க மரியாள் வணக்கம் செய்கிறார்கள். அங்க வந்து அஹ், புண்ணியர்களிடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, தொழுகை செய்கிறார்கள். பரிந்து பேசும்படியாக அவங்க விண்ணப்பங்களை சொல்லுகிறார்கள். இதை எப்படி பைபிள்ல